யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது. ஆனா தானே ராஜ்யம். ராமன் எப்ப ராஜாவாவர்? பட்டாபிஷேகம் நடந்தா தானே. அது ஆரத்துக்குள்ள பட்டபாடு தெரியுமே. பதினாலு வருஷம் காட்டுக்கு மலைக்கு மேட்டுக்கு இங்க எங்க அலைஞ்சுட்டு அங்கேருந்து திரும்பி வந்தார். வசிஷ்டாச்சாரியர் தான் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார். அபியசிஞ்சன் நரவியாக்ரம் பிரசன்னேன சுகந்தினா சலிலேல சஹசிராட்சம் வசவோ வாசவம் யதா. எப்படி இந்திரனுக்கு சொர்க்கலோகத்துக்கு பட்டாபிஷேகம் பண்ணிருப்பாளோ அதை போல அயோத்தியா ராஜ்யத்துக்கு பட்டாபிஷேகம் ராமனுக்கு செய்யப்பட்டது. ராமம் ரத்தனமயே பீட்டே சஹசீதம் நெவேசயத்து. இந்த பக்கம் சீதை, அந்த பக்கம் ராமன். இதுதான் பட்டாபிராமன். பட்டாபிராமன்கிற மொழி எத்தனை கோவில் பட்டாபிராமர் கோவில். அதை போல பட்டாபிஷேக ராமனா பெருமாள் எழுந்துள்ளிருக்கார். எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போறா, நமஸ்கரிச்சுட்டு போறா. குரங்கு கூட்டம் முழுக்க சுக்ரீவன்லாம் வந்திருக்கா. ராட்சசர்கள் விபீஷணன் முதலான எல்லாரும் வந்திருக்கா. நாடு நாடா ராஜாக்கள்லாம் வந்திருக்கா. வந்து ஓஹோன்னு பட்டாபிஷேகம் நடந்தது. பக்கத்துல சீதை, அதோ ஆஞ்சநேய சுவாமி. இவ யாரை பத்தியும் அவருக்கு கவலை இல்லை. அந்தந்த ராஜா பட்டாடோபத்தோட வரார் போறார். இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ராம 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 ராம் என்ன சொல்லிண்டே உட்காண்டிருக்கார். சீதைக்கு மற்ற யார் பேர்லையும் கண்ணு போல அங்க உட்காண்டிருக்கிற ஆஞ்சநேயரை தான் பார்க்கிறார். எங்க ராமன் விபீஷணனுக்கு பரிசு கொடுத்து அனுப்புறார், சுக்ரீவனுக்கு பரிசு கொடுத்து அனுப்புறார். பக்கத்திலே இருக்கிற ஹனுமாருக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறாரே. கொடுத்தா அவருக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா இந்த மொத்த ராமாயணத்தையே செலுத்தி இருக்கிறது யாரு? அவர் தான். அவர் கடல் தாண்டி போனாரோ சீதையை கண்டுபிடிச்சார். சீதை கண்டுபிடிக்கப்பட்டாலோ ராமன் உயிரோடு இருக்கார். ஆனா அவருக்கு ஒன்றும் பரிசு கொடுக்காமல் விபீஷணனுக்கு கொடுத்துருந்து இவாளுக்கு கொடுத்துன்னு அவாளுக்கு கொடுத்து ராமன் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கார். சீத்தை பார்த்தா இவருக்கு யாரு கொடுக்கணும் கொடுக்க கூடாதுங்கிறது கூட சரியா தெரியுமா தெரியாத ராமனுக்கு? இப்போ சரி, அவர் தான் ஒழுங்கா பண்ணலை, நாம சரியா பண்ணுவோம். என்னைக்குமே ஒரு வீட்டிலே கணவனும் இருக்கார் மனைவியும் இருக்கார்னால் எங்க சரியா செலவழிக்கணும், எங்க செலவழிச்சா குடும்பத்துக்கு நல்ல பேர் வரும் இப்படிங்கிறது அந்த வீட்டு மனைவிக்கு தான் தெரியும். அது எப்பவும் கணவனுக்கு ஒழுங்கா தெரியவே தெரியாது. எதையோ பிரயோஜனம் இல்லாத செலவழிச்சுட்டு வந்துடுவார். கடைசியில பணம் போனது தான் மிஞ்சும். ஆனா அந்த மனைவி ஞாபகம் வச்சுட்டு கொஞ்சமா கொடுத்து நிறைவா காரியத்தை சாதிச்சிருவோம். அது அவர்களுக்கே இருக்கிற பெருமை. அது இன்னைக்கு இல்லை, சீத்த காலத்திலேருந்தே தெரியும். விபீஷணனுக்கு கொடுக்கிறீர், சுக்ரீவனுக்கு கொடுக்கிறீர், அனுமாருக்கு கொடுக்க வேண்டாமா? காரியம் பண்ணது அவர். அதனால தன் கழுத்திலே இந்திரன் ஒரு மாலையை பரிசா கொடுத்துருக்கான், முத்து மாலை. இந்த பட்டாபிஷேகத்துக்காக ஒரு முத்து மாலை கொடுத்துருக்கான். அந்த மாலையை கையில வச்சுட்டு தன் ஆசனத்திலேருந்து எழுந்திருந்து ஹனுமான் இருக்கிற இடத்துக்கு சீத்தை போறா.
அவருக்கு அதை பரிசா கொடுக்கணும்னு சீதைக்கு ஆசை. ஆனா தானா முடிவெடுத்துடலாமா? ராமன் அனுமதி கேட்கணும் இல்லையா? அதனால ராமனை பார்த்து திரும்பி ஓர கண்ணால பார்த்தாளாம். ராஜ்யத்துல சீதை பேசவே மாட்டாளாம். எவ்வளவு பெரிய ராணியோ இல்லையோ, அதனால அவ பேசவே மாட்டா. கண் ஜாடை தான், கண் அசைக்கிறது. பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்தா கூட பண்ணலாம் பண்ணக்கூடாது வாய் திறந்து சொல்ல மாட்டாளாம். ம் கண்ணசைப்பு. அவ்வளோ பெரிய ராணி, சக்கரவர்த்திக்கு மகிழ்ச்சி. ரொம்ப பெரிய மனுஷெல்லாம் பேசவே மாட்டா தெரியுமா? நம்ம போய் எதான்னு கேட்டோம், ம் இப்படின்னா நடந்துரும்னு அர்த்தம். இப்போ நம்ம அந்த இம்மு வாங்குறதுக்குள்ள போரும் போறோம்னு ஆயிடும். இந்த ஊர்ல இருக்கிற இம்முக்கே இந்த பாடா இருந்ததுன்னா சீதைக்கு எப்படி இருக்கும்? எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி, எப்பேற்பட்ட மகிழ்ச்சி. அதனால யார்கிட்டையும் அவ பேச மாட்டா. ஜாடையா ராமனிடத்துல கேட்டிருக்கா. ராமன் வாயை திறந்து சிரிச்சுட்டே சொல்றார், பிரதேகி சுபகேஹாரம் எஸ்ய துஷ்டாசி பாமினி. ஏ பாமினி, அழகு படைத்த சீதையே, மனையாளே, உனக்கு இதுக்கு யாருக்கு கொடுக்கணும்னு விருப்பம் இருக்கோ கொடு, உன் இச்சை, உன் இட்டப்படி கொடு. இது ஒரு ஒரு கணவனும் புரிஞ்சுக்கணும். இப்போ என்ன உடனே எதுக்கு இப்போ அவர் கொடுக்கணும்னு ஆரம்பிக்கக்கூடாது. அவர் கேட்ட உடனே உடனே ராமன் ஒத்துண்டாரோ இல்லையோ, உனக்கு யாருக்கு விருப்பம் இருக்கோ கொடுத்துடுனால் சீதை சிரித்து கொண்டு முத்துமாலையை கொடுத்தார். ஆஞ்சநேயர் பெத்துண்டார். இந்த பாட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறகொண்டு யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக. நாடு புகழும் பரிசு. அத்தனை பேரும் பார்த்துட்டு இருக்கிறச்சே மகாலட்சுமி தாயார் நடந்து வந்து நம்மளை கூப்பிடல. ஒரு சின்ன தலைவர் எங்கேயான்னு இருந்தா கூட தான் உட்காண்டிருக்கிற இடத்துல நம்மளை கூப்பிட்டு தான் ஏதான் கொடுப்பார். அவர் நம்ம வீட்டுக்கு வருவாரான்னா வரமாட்டார். ஆனா சீதை எழுந்திருந்து ஹனுமார் இருக்கிற இடத்துக்கு வரா பாருங்க, அதுதான் பெருமை. எப்ப மேன்மக்களும் தங்களை குறைச்சிக்கிறதுக்கு தயங்கவே மாட்டார். அப்ப சீதை இறங்கி வந்து ஹனுமான் கையில கொடுத்தா அது யாம்பெரு சம்மானம், நாடு புகழும் பரிசு. அதுதான் நாடே புகழக்கூடிய பரிசு. ஆஞ்சநேயருக்கு திருப்தி. விபீஷணன் பெரிய விமானத்தோட ஸ்ரீரங்க விமானத்து பெருமாள், நீங்க ஸ்ரீரங்க விமானத்துக்குள்ள சயனிச்சிருக்காரே ரங்கநாதர், அந்த விமானத்தோட ராமன்ட்ட தான் இருந்தார். அப்படியே சரயூ நதி கரையில இருந்த பெருமாளை எடுத்து ராமன் கொடுத்துட்டார். லப்த்வா குலதனம் ராஜா லங்காம் பிராயாத் விபீஷணா. குலதனமான இக்ஷ்வாகு குலத்துக்கு தனமான பெரிய விமானம் பிரணவாகார விமானம். அதுக்குள்ள இருக்கிற பெரிய பெருமாள் ரங்கநாத பெருமாள், அவரை எழுந்துருள பண்ணிட்டு விபீஷண இடத்துல கொடுத்துட்டார். விபீஷணன் அந்த விமானத்தோட புஷ்பக விமானத்துல வச்சுட்டார். வச்சுட்டு தான் தெற்கு நோக்கி லங்கைக்கு போனார். போற சமயத்துல கீழே ஸ்ரீரங்கம் கண்ணப்பட்டது. இங்க இருக்கலாமோன்னு அந்த பெருமாளுக்கு தோணித்து இறங்கினார். அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அங்கேயே இருக்கார். இதுதான் நடந்த சரித்திரம். இந்த பெருமாள் இங்கேயே இருக்கிற பெருமாளே இல்லை, இவர் அயோத்தி பட்டணத்துல இருந்த பெருமாள். அயோத்தியிலிருந்து பட்டாபிஷேகம் ஆன பிற்பாடு ராமன் எடுத்து விபீஷணனுக்கு பரிசா கொடுக்கிறார். கொடுத்தத விபீஷணன் தூக்கின்னு வரச்சே மேலேருந்து பெருமாள் கீழே பார்த்தார். தென்திருக்காவேரி வடதிருக்காவேரி இடம் ரொம்ப நன்னா இருக்கு, ஸ்ரீரங்கத்தோடு இருப்போம் அப்படின்னு நினைத்து தான் கீழே இறங்கிவிட்டு இன்னி வரைக்கும் இருக்கார். வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீதனவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை, அணி திருவரங்கம் என்ன மிண்டர் பாய்ந்துண்ணும் சோற்ற விலைக்கு நாய்க்கிடுமினீரே என்று திருமாலையில பாசம். அவ்வளவு ஆச்சரியமா பரிசுபத்தின் விபீஷணன் போயிட்டார், சுக்ரீவன் பரிசுபத்தின்னு போயிட்டார், எல்லாருமே கலங்கிவிட்டார். அப்புறம் ராமன் நாட்டை ஆள ஆரம்பிக்கணும் இல்லையோ? அப்பன்னா இருக்கு அங்கங்க கோவில்ல பெரிய திருப்பணிலாம் நடக்கும். ரெண்டு கோடி மூணு கோடி பத்து கோடி நடக்கும், ஓஹோ நடக்கும், எல்லாரும் வருவா. சம்பிரோக்ஷணம் கும்பாபிஷேக செலவு மட்டும் இருபத்தஞ்சு லட்சம். ரொம்ப நன்னா நடந்தது. ஓஹோன்னு எல்லாம் வந்திருப்பா. ராத்திரி மத்தியானம் முடிஞ்சு போயிடும், திருக்கல்யாண உற்சவம்லாம் ஆயிடும். ஆனப்புறம் அவாவா வீட்டுக்கிளம்பி போயிடுவா. மறுநாள் கார்த்தால அந்த பெருமாளுக்கு யார் இருக்கான்னு தெரியணும். இந்த ஓட்டம் ஆட்டம் பாடுற வரைக்கும் ரொம்ப நன்னா இருக்கும். நீங்க எந்த கோவில் நடத்துறவாளை போய் கேட்டு பாருங்க, எல்லாம் உற்சவத்தும் போது வருவா சுவாமி. மறுநாள் கார்த்தால நானும் பெருமாளும் தான், வேற யாரும் இங்க இருக்க மாட்டான். கடைசியில பெருக்கிறதுக்கு ஆள் இருக்காது, துடைக்கிறதுக்கு ஆள் இருக்காது, பூ தொடுக்கிறதுக்கு ஆள் இருக்காது. அதே முதல் நாள் பார்த்தீங்கன்னா ஓஹோன்னு இருக்கும், எல்லாரும் எங்க பார்த்தாலும் கூட்டமா இருக்கும், எல்லாம் வண்டி ஏறிடுவா, கிளம்புவா கிளம்புவா கிளம்புவா. மறுநாள் கார்த்தாலே இவா போட்டுட்டு போன மொத்த குப்பையை எடுக்கிறதையும் இவர் ஒத்தரே தான் எடுத்தாகணும், அந்த நிலைமைக்கு போயிடும். அதை போல இப்போ ராமனுக்கு பட்டாபிஷேகம் எடுத்த உடனே மறுநாள்ல இருந்து ஒத்துணு இல்லாத படுவாளன்னா எல்லாரும் மறுநாளும் உண்டு. அந்த ராஜ்யத்துல எத்தனை கைங்கரபரர்கள். ராமன் ராஜ்யத்தை பதினொன்னாயிரம் ஆண்டுகள் ஆண்டாள். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, தசவருஷ சஹசிராணி தசவருஷ சதானிச்ச ராமோ ராஜ்யம் உபாசித்வா. ராமன் ராஜ்யத்தை ஆண்டார் பதினொன்னாயிரம் வருஷம். பத்து ஆயிரம் பத்து நூறு சேர்த்தா பதினொன்னாயிரம் இல்லையோ? இன்னும் கேட்டா பதினொன்னாயிரத்தி நூத்தி பத்து வருஷம்னு கூட ஒரு இடத்துல சொல்லியிருக்கா. பதினொன்னாயிரம்னு பொதுவா வச்சுப்போம். பதினோராயிரம் வருஷம் என்னதான் சுவாமி பண்ணுவார்? என்ன பண்ணுவார்னா அவ்வளவு நன்னா ஆண்டிருக்கார். முதல்ல ஒரு முகத்தை நமக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு மேல பாக்குறதுக்கே பிடிக்கல. பதினொன்னாயிரம் வருஷத்துக்கு ஒரே முகத்தை பார்த்துருக்கணும்னா நிஜமாவே சந்தோஷம் கொடுக்குற முகமா இருந்திருக்கணும் இல்லையா? இல்லைன்னா பார்த்துட்டு இருக்க முடியுமா? அப்பப்போ வந்து சொல்லுவா, கணவன் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாண நாள் இன்னைக்கு, கல்யாணமாகி பொன் விழா கொண்டாடுறோம், ஐம்பது வருஷம் ஆச்சுன்னுவா. எதுக்கு கொண்டாடுறோமோ இல்லையோ, இந்த கல்யாணமாகி ஐம்பது வருஷம் ஒன்னா இருந்தவாளை முதல்ல வெறுப்பில்லாம ஒத்தர் முகத்தை ஒத்தர் பார்த்துருக்கா பாருங்க, அதுக்கே கொண்டாடணும். மற்ற எதுக்கு கொண்டாடுறோமோ இல்லையோ, ஏன்னா ஒரே முகத்தை எத்தனை நாழி தான் பார்க்கறது. இந்த மனைவிக்கும் அதே கணவன் முகம், கணவனுக்கும் அதே மனைவி முகம், ஆனா அன்போட பார்த்துட்டு இருந்திருக்காளோ இல்லையோ, அதுக்கு தான் முதல் பரிசு. அதை போலத்தான் இங்க இப்ப ராமனை பதினொன்னாயிரம் ஆண்டுகள் சேவிச்சிருக்கா சேவிச்சிருக்கா, அத்தனை மக்களும் தரிசிச்சிருக்கா, சந்தோஷமா தரிசிச்சிருக்கா. இவ எல்லாரும் என்ன சொல்லுவாளாம் தெரியுமா? ராமோ ராமோ ராமயிதி பிரஜானாம் அபவன் கதாக ராமபூதம் ஜெகதபூத் ராமே ராஜ்யம் பிரசாசதி. எந்த குழந்தையிலேருந்து இருநூறு வயசு கிழவர் வரைக்கும் பார்த்தாலும் ஏது சுவாமி இருநூறுன்னு சொல்றீர்னா, ஆள்றது பதினொன்னாயிரமா இருந்தா வாழறது இருநூறா இருக்காதா? ஆள்றத பதினொன்னாயிரம் ஆகிட்டுமே, அது அஞ்சு மில்லே பத்து மில்லே, ஒத்தரே பதினொன்னாயிரம் வருஷம் ஆண்டிருக்கார். ஏன் உங்களுக்கு தெரியுமே, தசரதனுக்கு அறுபதனாயிரம் வருஷம் கழிச்சுன்னா குழந்தை பிறந்தது. அப்பனா எல்லாமே ஆயிரக்கணக்கங்க. அப்ப மக்களும் ஆயிரம் வருஷம் வாழ்ந்திருப்பாளோ இல்லையோ. எத்தனை வயசானவரா இருந்தாலும் எவ்வளவு சின்ன குழந்தையா இருந்தாலும் ராமன்னு சொன்னா நான் தான் ராமன், ராமன் தான் நான் அப்படின்னு அவ்வளவு நெருக்கமா அன்போட சொல்லிக்குமா. ராமன் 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 ராமன். இது அயோத்தி தானே ராமன், இது சீத்தை தானே ராமன், இது தசரதன் தானே ராமன், இது கௌசல்ய தானே ராமன். யார் எதை கேட்டாலும் அந்த ஊர்ல ராமன் ராமன் ராமன்னே சொல்லுவாளாம். நீங்க பிருந்தாவனத்துக்கு போங்க, வண்டி ஏறி உட்கார்றல, ரிக்ஷா வண்டி வரும். அது எப்போ உட்காண்டா அது இவ்வளவு சின்னதா இருக்கும். அதுல உட்காண்டா எப்போ கொடசாஞ்சிருவோன்னு பயந்துட்டே உட்காந்துருக்கணும். நம்ம வேகமா வேற சந்தை பந்தெல்லாம் ஓட்டின்னு போவா. யமுனையில இவர் என்ன யமுனையிலே போயிட போறாரா ரிக்ஷாக்காரன் தோணும், அவ்வளவு வேகமா போவா. எங்க யார் இருந்தாலும் யாரை கேட்டாலும் வேற ஒண்ணுமே சொல்ல மாட்டா. ராதே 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 ராதே, பேரே அவ்வளவுதான். அவளுக்கு ஏதான மண்ணை சொல்லணுமா ராதே, எருமாடு இருக்கிறதா ராதே, பசுமாடு போச்சா ராதே, நான் வந்தேனா ராதே, நீங்க வந்தா ராதே, ஒரே பேர். அவளுக்கு தெரிஞ்சதே திரும்ப திரும்ப ராதே ராதே. அயோத்திக்கு போங்க, சியாராம் சியாராம் சியாராம், திரும்ப திரும்ப சீதாராமன். அப்ப அந்த ஊர் முழுக்க ராமனே அயோத்தியா, அயோத்தியாவே ராமன், பிரஜைகளே ராமன், ராமனே பிரஜை என்ன ராமோ ராமோ ராம இதி பிரஜானாம் அபவன் கதாக. இப்ப நாம அதே மாதிரி நம்ம வீட்டிலே இருப்போம். இப்போ ஒண்ணு நாமெல்லாம் அயோத்தியில வாழலை, நம்ம ராமன் இருந்த நாள்லயும் வாழலை, இப்ப எங்கேயோ நம்ம பட்டணத்துல வாழறோம், நம்ம நாள்ல வாழ்ந்துட்டு இருக்கோம், இங்கேயே இருப்போம். ஆனா ராமன் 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 நம்மோடையே இருக்கார், நம்ம வீட்டிலேயே இருக்கார், நம்ம உள்ளிலேயே இருக்கார், நம்ம பூஜை உள்ளிலேயே இருக்கார். இப்படியே நினைச்சுக்க நினைச்சுக்க ராமன் கூடவே வாழ ஆரம்பிச்சிருவாராம். ஏன்னா ஹனுமாருக்கு பெருமை இன்னைக்கும் பூலோகத்தில் இருக்கார், அவர் எங்கேயும் போயிடல, அவர் பரமபதத்துக்கு வைகுந்தத்துக்கு போகவே இல்லை. ராமன் கூப்பிடச்சே நான் வரலேன்னு விட்டார். மறுத்துட்டு பூலோகத்துல உட்காந்து இப்ப நம்ம ராமாயணம் பேசிட்டு இருக்கோம்னு வச்சுங்க, இங்க உட்காந்து கேட்டுருப்பார். யார் பேசினாலும் கேட்டுருப்பார், ஒரே ராமநாமத்தை சொல்லிட்டு இருப்பார். அவ்வளோ பெரிய வித்வான். அப்பேற்பட்டவர்லாம் நம்ம ஆட்டம் வளர்றவா வளர்றதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாரா? கன கேட்டுட்டு இருக்கார் அவர். அவருக்கு யாரு சொன்னா என்ன வளரினான்னு பேச்சு இல்லை, ராமன் பேர் சொல்லப்பட்டதா அதுதான் அவரிடத்துல இருந்த பக்தி. அந்த தூய பாவ சுத்தி தான் அவரிடத்துல நாம கத்துக்க வேண்டியது. எத்தனைக்கெத்தனை வீரனா இருந்தாலும் அத்தனைக்கத்தனை விவேகத்தோட எளிமையோட இருந்திருக்காரோ இல்லையோ, அந்த மக்கள் எல்லாரும் ராமோ ராமோ ராம இதி பிரஜானாம் அபவன் கதாக. ராமன் நன்னா இருக்கணும், ராமன் நன்னா இருக்கணும், ராமன் நன்னா இருக்கணும், அவன் ஆரோக்கியத்தோட இருக்கணும், எப்ப வாழ்ந்துட்டு இருக்கணும், சீத்தை நன்னா இருக்கணும், லவகுஷா நன்னா இருக்கணும், எல்லாரும் நன்னா இருக்கணும், ராஜ்யம் நன்னா இருக்கணும், வசிஷ்டர் நன்னா இருக்கணும். இப்படியே தான் மக்கள் பேசிட்டு போகலாம். இப்ப இதை போல ராஜ்யம் நன்னா இருக்கணும், ராஜா நன்னா இருக்கணும், நம்ம யாரான்னு பேசுறோம்னா அதெல்லாம் பேசுறதே இல்லை. சாமி நான் நன்னா இருக்கிறதுக்கு நாழி பார்க்கறதுக்கே முடியல, இதுக்கு மேல அவள்லாம் நன்னா இருக்கிறத நான் எங்க சுவாமி பார்க்க முடியும்? பார்க்கணுமே. ஏன்னா அந்த நாள்ல பிரஜைகள் அவ்வளவு தூரம் ராமனுக்கு நெருக்கமா இருந்திருக்கா. இப்போ ராமன் எப்படி மேற்கொண்டு நாட்டை ஆண்டார்?
ஓர் அறிவிப்பு. அக்டோபர் மாதம் ரெண்டு மூணு.